Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது என்ன ந- நடிக்கிற தொழில் அது? அரசியல் வந்து சாதாரண தொழில் கிடையாது. எல்லாம் அனுபவப்படணும், மக்களை பிரச்சனையை முன்னெடுக்கணும். எடுத்து அப்புறம் அவங்களுக்கு என்ன மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அது மாதிரி தான் போவாங்க. ஆட்சியெலாம் உடனே வர முடியாது.
வந்து விஜய்க்கு ஆதரிக்க மாட்டாங்களா?
ஆதரிக்க மாட்டாங்க.
எதனால அப்படி சொல்றீங்க?
நடிகர் எப்படி உடனே வந்து ஆரைக்க ஆட்சி செய்ய முடியுமா? அதான் எம்ஜிஆர் காலத்தில் முடிஞ்சு போச்சு. இப்போல்லாம் வந்து நெட்வொர்க்கு, கம்ப்யூட்ரு, செல்ஃபோனு, என்ன நடக்குது உடனே நிகழ்ச்சி வந்து உடனே உடனே வருது. அதெல்லாம் வந்து அவ்வளோ சுலபமாக வந்து எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சு போச்சு.
ஆனா இப்போ அவங்களுக்குன்ட்டு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
எல்லா நடிகருக்கும் ரசிகர் இருக்குது, எல்லா நடிகைக்கும் ரசிகர்கள் இருக்குது. அதுக்கு பத்து பேர் பின்னாடி போகிறது ஆள் இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்.
அப்ப மக்கள் யாரும் வந்து விஜய் ஆதரிக்கிற மனநிலையில இல்லையா?
ஆதரிக்கிற மாதிரி மனநிலை கிடையாது. ஏதோ பத்து பேர் இருப்பாங்க, தொகுதிக்கு பத்து பேர், ஊருக்கு பத்து பேர், அது மாதிரி கணக்கு வரும்.
இது அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் ஆட்சி அமைக்கிறோன்னு வரவங்க, கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாமே நான் தான் முதல்வராக இருக்கணும் விரும்புறது சகஜம், சொல்கிறதும் இயற்கை, அதை நம்ம மறுக்க முடியாது. அவங்களுடைய சக்தி வந்து தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும். இப்போ இருக்கக்கூடிய அரசு வந்து எந்த விதத்துலையும் தாழ்ந்து போகலை. மக்களுக்கு வந்து எதிரான சக்தியை எதுவும் செய்யலை. மக்களுக்கு நல்லதான் செஞ்சுருக்காங்க. இதுவரையிலும் மகளிர்லேருந்து, குழந்தைங்கள்ல, மாணவ செல்வங்கள்லேருந்து, ஆண் ஆண் மாணவர்கள்லேருந்து, வயதாக முதியோர்கள்லேருந்து எல்லாருக்கும் ஆஸ்பத்திரி கட்டி கொடுத்து, ட்ரீட்மெண்ட், ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுத்து, நல்ல சாப்பாடு, இப்போ குழந்தைங்க சாப்பாடுலாம் கொடுத்து நல்ல அரசு நல்லா பார்த்துக்கிறாங்க. நிறைய புதிய திட்டங்கள்லாம் வேறு வருது. மெட்ரோ ரயில் போல், புதிய மேம்பாலங்கள் போல் அவங்க துடிப்புள்ள மந்திரிங்கள்லாம் வந்து நல்லா செயல்படுறாங்க. அதனால் தமிழ்நாடு வந்து முந்தைய ஆட்சிகளை விட இது ரொம்ப சிறப்பாக தான் செயல்படுது. அதில் ஒன்றும் நம்ம மாற்று கருத்து இல்லை. பட் விஜய் அவர்கள் விருப்பத்துக்கு ஏற்ப அவர் நல்லபடியாக வந்தாருன்னா நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஆட்சியை வந்து யாரும் குறை சொல்றதுக்கு த நியாயமே இல்லை.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. எதையும் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாதுங்க.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க? ஏன்னா அவங்களுக்குன்னு தனியா ரசிகர்கள்லாம் இருக்காங்க இல்லையா?
ரசிகர்கள் எவ்வளோ நாட்டில் பார்த்துட்டோம். ரசிகர்களை வச்சு நம்ம ஒன்றும் தீர்மானம் பண்ண முடியாது. நம்ம ஃப்யூச்சர் இருக்கலாம், பட்டு இருபத்தி ஆறுங்கிறது வந்து இம்பாசிபிள். அப்படி நம்ம சொல்ல முடியாதுங்க. மதில் மேல் இருக்கிற பூனை எந்த பக்கம் குதிக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதை தான் சொல்கிறேன்.
விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் சில இடங்களில் வெ வெல்வதற்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. ஆனால் திமுகவை தோற்கடிக்கிறது அப்படின்றது வந்து அவ்வளோ எளிதான ஒரு காரியம் இல்லை. அது கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் திமுகவுக்கு அடுத்து இன்னைக்கு அதிமுக எல்லாமே உடஞ்சி போயிருக்கிற அந்த சூழலில் அதுக்கு அடுத்த ஒரு மாற்று கட்சியாக தவெக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இதான் ஒரு காலத்தில் வந்து ஒரு நடிகர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதோட பதினொன்றாவது நடிகர் இவர். இது பத்து நடிகர் வந்துட்டு போயிட்டாங்க. ப- பத்தோட பதினொன்னா இவர் வர்றாரு. எல்லா நடிகரும் முதலமைச்சராக சினிமாவில் ஆகலாம், ரியல் ஆக முடியாது. மக்கள்கிட்ட அது கஷ்டப்பட்டு மக்களுக்கான சேவை செஞ்சு வந்தானத்தான் மக்கள் மதிப்பாங்க. சினிமாவில் வேண்டாம், ஒரு வரும்போது அப்படி கை காட்டுறதுக்குன்னு ஆயிரம் பேரை கூட்டு போய் அஹ், ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா கை காட்டுவாங்க. பொதுமக்கள் அப்படிலாம் கை காட்ட மாட்டாங்க. ஓட்டு போடணும். ஓட்டு போடுறதுக்கு நீ என்ன செஞ்ச? தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ நாள் இவ்வளோ சம்பாரிச்சியே, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வெள்ள பாதிப்புனா போய் செஞ்சியா? எவ்வளோ சுனாமியில் எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட, வடநாட்டிலேருந்து ஒரு இந்திய நடிகர் வந்து உதவி பண்ணா, தமிழ்நாட்டில் இருக்க எந்த நடிகர் உதவியே பண்ணலை. சும்மா இதெல்லாம் சீன் காட்டுறது. இவருக்கு ஓட்டு மட்டும் வேணும். தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் சம்பாதிப்பார், கோடி கோடியாக சம்பாதிப்பார், கோடி கோடியாக வெளிநாட்டில் வாங்குவார். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆபத்துன்னு வந்து நிற்க மாட்டாங்க. இந்த தமிழ் நடிகரை மக்கள் விரும்ப மாட்டாங்க.
நடிகர்கள் நாடாளலாம், யாரும் சொல்லலை. புரட்சி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் வந்து ஆட்சி அமைச்சு மக்களுக்கு செய்ய வேண்டிய சில பணிகள்லாம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதையும் செய்யாமல் நிறைய பணிகளை விட்டுட்டு போயிட்டாரு. கடைசி காலகட்டத்தில் பணத்துக்காக ஒரு சண்டை நடந்து அந்த ரெட்டையில் அங்கே போய் ரெட்டையில் இங்கே வந்து இப்படிலாம் வந்தது. இது ஒரு அரசியல் ஒரு பக்கத்தில் நடந்திருக்கு. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பேசும்போது வந்து ஒரு ஆவேசமான ஒரு பேச்சாக இருக்குது. நான் நல்லா அவரை அவர் பேசுறதெல்லாம் நல்லா விரும்பி பார்க்கக்கூடிய ஆள். இது என்னமோ வந்து திடீர்னு ஒரு அரசியல் நடத்திட்டு திடீர்னு வந்து பாராசூட்ல இருந்து கீழே இறங்கி வந்து அப்படி வந்து இறங்குற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஒரு அரசியல்வாதி ஒரு அரசியலை பின்பற்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு ஜனநாயக ரீதியாக அவர் செயல்படணும் அப்படின்னு சொல்லும்போது எப்படின்னா, நான் இன்னைக்கு எனக்கு ஜாதி இல்லை, மதம் இல்லை, மொழி இல்லை, இனம் இல்லை, அதெல்லாம் சொல்றாரு. மேடையில் பேசும்போது ரொம்ப நல்லா வேகமாக பேசினாரு, எல்லாருமே கைத்தட்டினாங்க, ரொம்ப இதாக இருந்தது. ஆனா அந்த மக்கள் பிரச்சனை வரும்பொழுது அது இன்வால்வ் ஆகணும்ல. அவரு மக்கள் பிரச்சனை வரும்போது அந்த மக்களுக்கு முன்னால வந்து தலைமை தாங்கி வந்து அவர் போராட்ட காலத்துல நிக்கணும். அவரு இன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, வட மாநிலத்தில் கடுமையா தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, குரல் கொடுக்கணும்ல. இந்த ஒன்றிய அரசை வந்து அவரை கண்டிச்சு வந்து குரல் கொடுக்கணும்ல, இல்லையே. தலித்து மக்கள் தாக்கப்படுறாங்க, குரல் கொடுக்கணும்ல, இல்லையே. இன்னைக்கு பொருளாதாரம்லாம் பின்னுக்கு போகுது, அது மீட்டெடுக்கணும்ல. அதுக்கு நான் வந்து நான் வந்து இந்த மக்களோட நிக்கிறேன் அப்படின்னு போராட்ட காலத்துல இறங்கணும்ல. விலைவாசி உயர்வு கடுமையா உயர்ந்து போயிருக்குது, கீழே இறங்கணும்ல, வரணும், வரல. அப்ப இது எப்படி என்ன அரசியல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குயிக்கா வந்து குயிக்கா என்னமோ வந்து டக்குன்னு அப்படி தள்ளி விட்டுட்டு வந்து நாற்காலியில் வந்து உட்கார்ந்துடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசியல் பார்வையில அப்படி பேசுறாப்புல.
விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வெற்றி பெறுவேன்னு சொல்கிறாரு. எடப்பாடி அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு வெற்றி பெறுவேன்னு சொல்கிறாரு. என்ன அப்புறம் ஒரு பக்கம் சொல்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டணிக்கிறாங்க, அப்புறம் நான் இல்லைங்கிறாங்க. என்ன இது ஒரு பகல் வேஷம்.
பகல் கனவு. நான் கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து எல்லா தொகுதியும் ஜெயிக்கலாம்னு சொல்லலாம். இந்தியாவுக்கு நான் தான் பிரதமர் கூட சொல்லலாம். அதெல்லாம் க நடக்கிற கனவு அது. என்ன நம்ம பேசிக்கலாம். ஒரு ரூமுக்குள்ளே வீட்டுக்குள்ளே எவனாவது ஒருத்தன் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு கூப்பிட்டு பேசுவானா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் வீட்டுக்குள்ளே உட்காந்து கதவை சாத்திக்கிட்டு மீட்டிங் போடுற ஆள்லாம் வாய் திறந்து பேசுறதுக்கே அசிங்கம். அதை பற்றி நம்ம பேசுறது அசிங்கம்.
இயலாமை தான், அது முடியவே முடியாது. ஏன்னா க கமல்லாம் பெரிய ஸ்டார், ரஜினிலாம் சூப்பர் ஸ்டார். அவங்களாம் நான் ஒன்றும் ஈவன் எம்ஜிஆருக்கு அப்புறமா வந்து ஜெயலலிதா எத்தனை முறை தோல்வி அடைஞ்சாங்க, இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஆனால் அவருடைய இளமையும் அவருடைய சக்தியை பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய சக்தியை வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. விஜய் அவர்கள் வந்து முன்னால் வந்து செய்கிறாரு. இப்போ வந்து அது நல்ல ஒரு எடுத்துக்காட்டு தான். அரசியல் தலைவர் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போகிறதுலாம் அதெல்லாம் இல்லை. அவர் வந்து மாணவ செல்வங்களுக்கு இப்போ வந்து பரிசு கொடுத்துருக்காரு. இப்போ அவர் அந்த மாதிரி கூட்டங்கள்லாம் போடுறாரு, எது கேட்குறாரு. ஆனால் எந்த அளவுக்கு அது செயல்படுவாருன்றதை பொறுத்து பார்க்கணும். தேர்தலில் மக்கள் எப்படி அவருக்கு செல்வாக்கு கொடுக்குறாங்கன்றதை பொறுத்து தான் அவர் வருவார வரமாட்டாரு தெரியும். ரெண்டாவது கூட்டணி வந்து அவருக்கு பலமாக இருந்ததுன்னா அவர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்லது செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேங்கிறாரு.
எல்லா தலைவரும் நல்லது செய்யணும் வராங்க. யார் கெட்டது செய்கிறவங்க? நான் நல்லது செய்யணும், ஆட்சி வந்து அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்கிறாங்க. யார் செய்கிறாங்க? செய்ய மாட்டாங்கல்ல. குறை இருக்க தான் செய்யும், குறை இல்லாமல் இருக்க முடியாது.
சில பேர் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருந்து வந்தாங்க.
அப்படி தானே இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்கள தானே ஆதரிச்சிருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், கலைஞர் ஆகட்டும், எல்லாமே பேசிக் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க தானே.
இல்ல இப்ப ரீசெண்டா வந்து
இல்லை, ரீசன்ட்ன்ற விஷயம் இல்லை. கடைசியாக கடைசியாக ஜ ஜெயலலிதா அம்மா பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ஆளுகை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கடுத்து அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கேப்பை நடுவில் விஜயகாந்த் கொஞ்சம் வந்தார். அவருக்கு உடம்பு ச உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரால் நிற்க முடியலை. ஆனால் இவர் இப்போ இங்கே வந்திருக்கிறாரு. இவருக்கு இருக்கிற அந்த மாசம் வந்து கண்டிப்பாகவே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அரசியலில்.
ஏற்றுக்குவாங்க. ஏன்னா யார் மக்களுக்காக கஷ்டப்படுறாங்களோ அவங்கள ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் தான் மக்களுக்கு உண்டு. யாருமே அதை தாங்க சொல்லி ஆட்சிக்கு வர்றாங்க. ஆனால் செஞ்சு காட்டணும், நடைமுறைக்கு செஞ்சு காமிச்சா அவங்கள வந்து இப்போ எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவர் இருந்தார், பதினஞ்சு வருஷம் யாருமே பீட் பண்ண முடியல. அதனால் அவர் செஞ்சார், மக்கள் திலகம்னு பேர் வாங்கினார். அதனால் அவங்கள வந்து ஒன் பை ஒன்னாக கண்டினியூவாக அவங்களே தான் வந்தாங்க. அது மாதிரி மக்களுக்காக செஞ்சால் அவங்கள கண்டினியூவாக முதலமைச்சராக சிஎம் இல்லை பிஎம்மாக கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சொல்லதை வாய் சவடாலோட சொல்லலாம், செயலில் காட்டணும். மக்களுக்கு நீ செஞ்சியா, என்ன செஞ்ச அவ்வளோ நாளா? இந்திக்காண்டியை செஞ்சியா, தமிழ்நாட்டு மக்களுக்காண்டியா செஞ்சியா? அதை பார்ப்பாங்களா மக்கள். நான் வந்தா செய்வேன் வந்தா செய்வேன்னு சொல்லுவேன். வந்தா செய்யறதுல நீ என்ன செஞ்ச அதை சொல்லு பார்க்கலாம். நீ ஏதாவது செஞ்சு மக்களுக்கு நான் எம்ஜிஆர் மாதிரி கொடுத்து சம்பாரிச்ச காசு பாதி காசு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீ நல்ல நடிகை. சம்பாரிச்சு சம்பாரிச்சு கோடிக்கணக்கில் நீ வச்சுட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தால் மட்டும் தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? தமிழ்நாடு மக்கள் முட்டாள் நடிச்சிட்டார் போல இருக்கு. ஐயோ, சுனாமி நேரத்தில் ஒரு இந்தி நடிகர் வந்து உதவி செஞ்சுட்டு போனார் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் இருக்க நடிகர் எவனுமே செய்யல. அப்படிப்பட்ட நாடை பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சும்மா கும்பல் கூடுவாங்க விஜய்காண்டி, ஓட்டு போடும்போது வைப்பாங்க வேட்டு பாருங்க.